வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் ஷூட்டிங் வந்தோம். தம்பியெல்லாம் முரட்டு தீனி நிற்கிறாங்க, கொடூரமாக சாப்பிட்றாங்க. தம்பி எங்கள் பிரியாணி லெக் பீஸை காணா?
முடிச்சதுக்கப்புறம் கேக்குறீங்க.
எங்கே காட்டு?
முதல்ல முடிச்சிட்டேன்.
என்ன அந்த தீனி தின்னு இருக்க, முடிச்சு விட்டியாயா? ஆ? அங்கிட்ட என்ன சாப்பாடு?
பரோட்டா.
புரோட்டா கரெக்டாக இருந்தாலே புரோட்டா, இல்லைன்னா அடிச்சு கிடிச்சு விட்டாங்கடா.
சால்னா.
ஏற்கனவே சாமியெல்லாம் ஏற்கனவே இப்போ ஷூட்டிங் தள்ளி விட்டு கால் ஊரா, காலில் ஊரா ரத்தம் வருது நண்பர்களே. இங்கே நண்பர்களே, கால் ஊரா ரத்தம்.
காட்டுங்கண்ணா.
கால் ஊரா ரத்தம் நண்பர்களே. ஷூட்டிங் நடிச்சு இந்த மாரி பையெல்லாம் அந்த விஷ்ணு பையனை தள்ளி விட்டு மண்ணுக்கிட்ட தள்ளி விட்டு கால் ஊரா ரத்தம் நண்பர்களே. இங்கே நண்பர்களே.
நண்பர்களே, அண்ணனுக்கு தான் ஆஸ்கார் அவார்டு.
எப்படி நடிச்சேன்?
அண்ணனுக்கு ஆஸ்கர் உண்டு.
ஆ?
ஆஸ்கர் உண்டு உங்களுக்கு.
நல்லா நடிச்சனா நண்பர்களே? நீங்க நினைக்கிற மாதிரி இது தங்க செயின் கிடையாது, பூரா வக்காலி கவரிங் இத்து போன செயின்.
பொய் பொய் எல்லாம் பொய்.
ஐயோ கடவுள் சரி, ஏப்பா நீ வேற.
916.
916 தங்க ரைட்டு வாங்கிடுவோம் கூடிய சீக்கிரத்தில். டேய் தங்கம், ஏய் தங்கத்துக்கு ஏதாவது முடியும். பைரவருக்கு பைரவாக்கு போடுங்க, போனஸ் போடுங்க, போடுங்க போனஸ் போடுறா. சாப்பிட்றா பைரவா, சாப்பிட்றா சாப்பிட்றா.
அவங்களுக்கு கொடு ப்ரோ, அவங்களுக்கு கொடுத்துருங்க.
இது யாரும் சிவப்பு ட்ரெஸ் அவசராரு? கல அட்ரா அட்ரா அட்ரா, என்னடா கை காட்டுற?
அவங்க எத்தனை மாசம் வச்சிருக்காங்க?
எத்தனை பார்சல்?
எத்தனை பர்சன்ட் இருக்கு மொத்தம்?
ஏய் மனோஜுக்கு பார்சல்
இன்னும் கம்மியா இருக்கும்.
ஏய் இங்கே வரியா? ஏய் என்ன அது போன்ல செய்யா?
வெறும் வெங்காயம்னே.
இல்லைங்க போன்லெஸ் காமி, இங்கே வருங்க காமிங்க.
இங்க எதுவுமே இல்லண்ணே.
காமி போன்லெஸ்.
ஏய் போன்ல சரி கேட்க பண்றான்.
இங்கே ஒரு அடா அடா பாத்தி நண்பர்களே, தரமான போன்லெஸ் நண்பர்களே.
அண்ணனை பார்க்க சொல்ற நண்பர்களே.
ஏய் ஏய் அங்கோடா அங்கோடா.
அண்ணன் இன்னைக்கு வரதம்.
எல்லாரும் தரமான சாப்பாடு போடுறாங்க, போடுங்க போடுங்க. ம் ம் இல்லை பார்த்தீங்களா? ஆ
நீ மட்டும் தான் மொச்ச பயிர் குழம்பு தரவே இல்ல.
ஏய் இங்கிட்டு வாடா கிஷோர், எங்கடா போய் சாப்பிட்ற? எப்பா கால் ஊற அரிக்குதுப்பா.
ஆம்லெட்.
மொச்ச பயிர்லாம் காலி. அப்ப சாம்பாரா? மொச்ச பயிர்ல சாம்பார். என்னது?
ஆம்லெட்.
என்னது?
கிருஷ்ணனுக்கு சிக்கன் வேணுமா?
ஆ அந்த அதை வச்சுக்கிட்டான்ல.
பொய் சொல்றாரு, ஏத்தி வர்றதுல முத ஆளு. குழம்பு
லைவ்லடா வீடியோ எடுக்கிறேன் லூசு பண்ண லைவ்லடா. எப்பா காலையில அரிக்குதுப்பா, அந்த மண்ணுக்குள்ள செந்தடி இதை தடவி விட்டீங்க டேய்.
வேணாம் ஆம்லெட்.
ஏன்டா?
கால் ஊற அரிக்குதா? ஏன் ஆம்லேட் வேணாம் மனோஜ்? இவன் தாங்க என் அன்பு தம்பி செல்லக்குட்டி, பெரிய நடிப்பாளுங்க உண்மையில பெரிய கத்த சொன்னா எங்க எங்க கத்தே ஒரு கத்துறா.
சூப்பரா கத்தியா.
ஆயுசுல கத்த சொன்னா எப்படி கத்துற? கத்துறா டேய் கத்துறா. ஏய் எப்படி எப்படி கத்துன? டேய் கத்துறா ஒரு ஏய் கத்துறா ஏய் கத்து. டேய் கத்துறா. என்ன ஏய் மாடு மேய்க்க மாதிரி டேய் நல்லா ஆக்ஷனா கத்துறா, ஆக்ஷனா கத்துறா. உன்னை ஒருத்தர் அடிக்க வரையா? அப்ப எப்படி இந்த ஒரு கொடூரமா கத்து. ஏய். கத்துறா.
ஏய் பாத்துக்கிட்டு இருக்காங்கடா.
டேய் பாத்துட்டு இருக்காங்க. என்னடா குரலே, என்ன தொண்டை கட்டி போச்சா? அடா பாவிகளா. நல்லா நடிக்கிறேன் தம்பி, இப்பதான் பழகிட்டு இருக்கேன். நம்மளோட சேர்ந்துட்டா நல்லா நடிப்பேன் நண்பர்களே. நண்பர்களே இடத்த லொக்கேஷனை பார்த்தீங்களா?
சரியான சரியான ஏரியா நண்பர்களே.
யாரும் வந்துடாதீங்க, பயமா இருக்கு.
ஏரியா. நல்ல ஏரியா நண்பர்களே, ஷூட்டிங்கான ஏரியா. பாருங்க லொக்கேஷன் பார்த்தீங்களா?
நிக்குது பாரு. அந்த குழம்பு கொஞ்சம்.
என்னைய பிக்கப் பண்ண வந்த கார் தான் நண்பர். ரெண்டு காரு நம்ம கார் தான், நம்ம கார் தான்.
நல்லா இல்லையா?
சால்னாவை போட்டு புழக்கிறேன் விசுன்னு.
எனக்கு ஒரு செயின் கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஏ இது பூரா கவரிங்க, நீங்கள் வர்றது பூரா கவரிங்க.
கொடுங்க, நான் வச்சுக்கிறேன்.
இங்கே வருங்க, நான் சும்மா சொன்ன இந்த கவரிங்க எப்படி காட்டு மாதிரி உண்மைன்னு அப்போ நம்புவீங்கல்ல? நான் சொன்னேன்.
இல்ல இல்லையா?
சூட்டா இல்லை.
மனோஜ் ஆள் கால் பண்ணு. மனோஜ் ஆள் கால் பண்ணு.
ஏய் அம்மாடா.
ஏய் மனோஜ் ஆள் எடுத்துக்கடா.
இங்கே நண்பர்களே, இந்த தெரியுதா கவரிங்க?
கவருக்குள்ள.
இந்த கவரிங்க இத்து போச்சு பாருங்க. இந்த அதுக்கு இத்து போயிருக்கு பாருங்க. தெரியுதா நண்பர்களே? இந்தா இத்து போச்சு. இவங்க சொன்னால் நம்ப மாட்டாங்க. மனோஜ் சால்னா உட்காரான் பாருங்க. ஊத்துற ஊத்துற புரோட்டா எத்தனை? 15 புரோட்டா 20 புரோட்டாவா? மூணா? மூணுலாம் யாருக்கு பத்து? என்ன அப்படி ஊத்துற நீ? புச்சு போட்டு ஊற்றுங்களோ அவன் ஒருத்தன் அடிச்சு சாப்பிட்டு முடிச்சியா தம்பி. அவ்வளோதானா? எத்தனை? 15 20ஆ?
நாலுண்ணே.
4. அங்கிட்ட 32 போட்ட மாதிரி போய்கிட்டு இருக்கேன். 32 போட்ட மாதிரி
25.
போனஸ்லாம் இருக்கு. ஆஹா,
இந்த காட்டுங்க முடிஞ்சிருச்சு.
என்னைய முடிச்சு விட்ட.
அவ்வளோதான்.
அடா பாவிகளை.
பத்தல.
ஆ?
பத்தல வாங்கி கொடுங்க.
பத்தலையா? இந்த வாங்கிக்க, இந்த வாங்கிக்க, இந்த.
சும்மா சொன்னேன்.
ஏய் இந்தா குமார்.
ஏய் அம்மா போட்டா சாப்பிட மாட்டேன்.
ஏய் சாப்பிடியா? ஒரு பட்டா சாப்பிடியா? ஒன்றும் செய்யாதியா?
போட்டா உடம்பு கேடு.
மனோஜ், மனோஜ், யாராவது ஒரு அரை பரோட்டா கொடுங்கடா. இந்த பைரவ சாமிக்கு பைரவருக்கு ஒரு அரை பரோட்டா கொடுங்கடா. கூட அந்த இந்த இலையில இந்த இலையில வைரா, இந்த இலையில வைரா.
வெஜ்ஜுனே சாமி வெஜ்.
ஆமாடா. ஏ வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா செல்லக்குட்டி, இங்கே வைரா தம்பி, வையா தம்பி, அதை வையா. வாடா வாடா. குழம்பு வேணாம், அப்படியே வைங்க.
வெங்காயம்
அதெல்லாம் வேணாம் தம்பி. வாடா வாடா. பயிரவரே வாங்க, பயிரவரே வாடா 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 வாடா. சூப்பர். இதுதாங்க. ஆஹா, ஒரே வாயில கவிட்டார் நம்ம தலைவர்.
விக்கிக்காம.
மெதுவா மெதுவா சாப்பிடு சாமி.
தண்ணி கொடுப்போமானே?
வேணாம் சாமி.
ஜூஸு
வேணாம் சாமி, அதெல்லாம் வேணாம். அவர் தவறு தலைவர் சூப்பராக அடி நொறுக்கு நொறுக்கு தலைவர்.
சால்னா ஊத்திட்டு போ.
சாப்பிட்டு.
எப்பா பத்தலை பாப்பாட்டா வேற யாரும் உங்க கூட கொடுக்குற மாதிரி கொடுக்குறியா?
மனோஜ்.
மனோஜ் கொடுக்குறியா? ஆ ஆ வாங்கி வைங்க. அதில் இந்த வச்சிட்டேன்.
மனோஜ் குடுறா என்னது?
ரைட்டு.
ஏன் பரோட்டா?
ரைட்டு, மனோஜ் பங்கு வச்சிட்டாப்புல, பரவாயில்ல. இன்னும் யாரும் அடுத்து கொடுக்குறது மாதிரி அவர் முடிச்சிட்டாப்புல சீனை.
மாறி மாறி.
நான் வச்சிருக்கேன் அப்பாதே.
அட இங்கே வருங்க. ஏய் அடா பாவியலா டேய், நல்லா கொடுங்கடா. அப்போ தானே உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு. பயிர் ஒரு கொடுத்தா உங்களுக்கு எதிர்காலம் உண்டுடா.
நமக்கு கொடுத்ததே ஒரு ஆள்.
ஓகே நண்பர்களே, அருமையான சாப்பாடு. கிஷோர் எங்கிட்டா இருக்கா? ஏய் இந்த இருக்க சால்னா எடுத்து ஊற்றிக்கிறா.
ஆள் ஒல்லியா இருக்காங்க, ஆனால் பொல பொலன்னு பொழக்கிறாங்களே பரோட்டாவை.
அண்ணே ட்ரைனிங் எல்லாமே.
ஏன் நீ அப்படி சொல்லுங்க?
ஏய், உங்களுக்கு
எனக்கு வேணாடா.
அண்ணே இப்பதான் 15 பரோட்டா சாப்பிட்டு உட்கார்ந்து இருக்காரு. வேணாம் வேணான்ட்டு.
ஒரு பரோட்டாவே சாப்பிட முடியலைங்க.
15 பரோட்டா ஒரு கிரில்லு ஒரு ரைஸு.
நான் வீட்டு சாப்பாடு சாப்பிட்டே இந்த தண்ணிக்கு தள்ளி வையா. ஏய் மாதிரி கொஞ்சம் வயிறா வயிறு இருக்கு.
ப்ரோ சவுனா புரிச்சுல
வச்சுட்டேம்மா.
வச்சுட்டியா? சரி ரைட்டு ஓகே.
வச்சு பண்ணிட்டேன் வைக்காம மாதிரி.
எடுத்துருவா.
அடே அப்பா வைக்கலேன்னு சொல்லு.
அவர் சாப்பிட்டாரா அந்த அண்ணே? நான் கணக்கு பண்ணிட்டு இருக்கேன். என்ன 7 பார்சல் இருந்துச்சு, காணவே காணவே இல்லை.
மனோஜ் பொழக்கிறியடா. ஆ க்ளோஸ் அப் சட்டு மனோஜ் வயிறு வை.
ஒரே ஒரு கத்து கத்துடா.
இன்னொரு கற்று கத்து. ஏய் இப்போ உண்மையிலே இப்போ கத்த சொல்லுவான் மனோஜ். உனி ஒருத்தர் அடிக்க வர உள்ள, நீ அவனை எப்படியா ஏய் பாஞ்சு அடிக்க போய் கத்தே கத்துறா. ஏய் கத்துறா இங்கே வர்றா ஏய்ன்னு சொல்லு.
தம்பி என்ன ஒருத்தன் கையை
சொல்றா மனோஜ்.
ஏன்றா
ஏன்றா வெரி குட்ரா சூப்பர் ரே வந்துருச்சுடா.
ஏய்
இப்பெல்லாம் நீ
இன்னி ஒன்றும் பண்ண முடியாது, இன்னி ஒன்றும் பண்ண முடியாது மனோஜ்.
இந்த வாய்ஸ் அதுல போட்டுருவோம்.
ஆ இந்த வாய்ஸ் அதில் போட்டுருங்க. ஆமாம் ஆமாம் கரெக்ட், சூப்பராக இருக்குது.
திரும்ப கத்து.
நீங்கள் திருப்ப கத்து.
ம்.
ஏய்
இது வந்து பாத்ரூம் போகிற மாதிரி இருக்குது.
ஏய்
நல்லா கத்துறா போய் ஆக்சிடோட கத்துறா இப்போ க்ளோஸ் வைக்கிறேன்.
மூச்சு விட்டுக்கிட்டே மூச்சு விடு.
மூச்சா இழைச்சிக்கிட்டு கத்து.
ஏய்
ஆத்தாடி ஆத்தே நண்பர்களே பயங்கரமான கத்து. இது ஓகே, இது ஓகே. இந்த கட்டை கூட தூக்கி அதில் போட்டுருவா மனோஜ் இவனே. இந்த கட்டை தூக்கி அதில் போட்டுவிடு.
அதான்
டேய் போட ஆண்டு போடு ஆண்டு. அவ்வளோதான் உள்ள.
இந்தாங்க.
பைரவர் பைரவர்.
ஆமாம் பைரவர் வச்சாச்சா? ஓகே சாப்பிடு சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஏய் கொஞ்ச நேரம் குர்றா உங்களுக்கு.
வேணாம் போதும், பத்தால இவங்களுக்கு பாவம். பூரா பசியில் இருக்காங்க, கொடூர பசியில். சிக்கன் உரம் காலியாக சிட்டி போய் விட்றான்.
பூரா தின்ட்டியா மனோஜ்?
ஏய் மனோஜ் என்னடா? ஆ
நான் ஏன்
ஆறுதல் அவங்க தான் எடுத்துட்டு இருக்காங்க. சாப்பாடு ஏய் இலையில வைக்கணும்டா, மண்ணுகளை விடக்கூடாதா பயிரவருக்கு.
மஞ்சள்
ம் முடிய போகுது.
டேய் நீ மனுஷன் சாப்பிடு.
இப்போ மனோஜ் முடிச்சிட்டேன். 18 பரோட்டா முடிச்சிட்டேன்.
ஏண்டா இங்க ஒரு பரோட்டா
18 பரோட்டா.
ஏண்டா
சாப்பிட முடியல.
சரி எத்தனை
பைரவர்
எத்தனைடா?
பரோட்டாடா?
30ஆ?
3
30ஆம்டா.
ஏய் 32.
ஏண்டா மூஞ்சிலாம் பருவா இருக்கேன்டா, பிம்பிள்ஸாக இருக்கேன்டா, வெயிலா லவ் பண்ணுறியா?
வெயில் வெயில்.
ஏய் எப்படி அடிக்கணும்டா? பாண்டா போன் எடுத்தாருமா.
பேசிட்டேன் பேசிட்டேன். யார் ஐபோன் வாங்கிருக்க மாதிரி சவுண்ட் இருக்கு?
மனோஜ் வாங்கிருக்கான்.
ஏய் ஏண்டா
மனோஜ் 15 Pro Max.
ம்
டேய் ட்ரீட் வைரா.
இப்ப நாளைக்கு 17 Pro Max வாங்க போறேன்.
ஏய் ஏய் மனோஜ் ட்ரீட் வைரா.
ஆ
டேய் நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் போட்டி வச்சுக்கணும், சாப்பாடு போட்டி.
ஆ 50 போட்டு ஆகும்.
ஆ விளையாட்டு இல்லையே இங்கே வர்றான்.
என்னடா
என்ன சும்மாவா?
வாங்கி கொடுத்துங்க சாப்பிடும்.
நான் வாங்கி கொடுத்துருவா? சரி நாளைக்கு இப்போ வந்து இந்த சேலஞ்ச் வீடியோ போட்டுருமா? ஆ சேலஞ்ச் ஒன்று என்னடா?
சேலஞ்ச் என்னன்னு கேளுங்க. நீ தோத்த சேலஞ்ச் எப்படிடா?
சேலஞ்சு என்ன?
நான் ஜெயிச்சா அவர் வாங்கிக்கணும், அவர் ஜெயிச்சா வாங்கிக்கணும்.
என்ன மனோஜ் நீ தோத்தா அவனுக்கு ஐபோன் வாங்கி தரணும்.
ஆ
அவரை பத்தி தெரியாது. இங்க பாரு, ஒரே ஆளு, ஒரே வாய், ஒரு கை ஒரு வாய்.
அவ்வளோண்டா. சவால் விடுவாரா? ஏய், யூடியூபர் சாப்பாடு ராமன் பாத்திருக்கியா?
ஆ.
அவங்க எல்லாம் விட இவர் தான் முன்னாடி.
சாப்பாடுறவங்க டப்பு கொடுக்கணும். மீசமணி என்கிட்டயே போட்டியா? ராஸ்கல்ஸ்.
ரெண்டே தோசை என்ன ஆகும்?
யாராண்டு இருக்கு சாப்பாடுறவங்களாம் மட்டும் தண்ணி அடிக்கணும்.
ஆ?
நம்ம சாப்பிட்றோம் லைவ் இப்போ நம்ம எடிட்டிங்கே கிடையாது.
ம்.
மற்ற ஆள் சாப்பிட்றோம் எடிட்டிங் இருக்குது.
என்ன பண்றீங்க?
சாப்பிட்டு சாப்பிட்டு துப்பிடுவாங்க இப்போ ஒரு சிலர் சத்தியமா.
துப்புறாங்களா?
அப்புறம் ஏண்டி கட் பண்ணி கட் பண்ணி போடுவாங்க.
கட் பண்ணி வாங்கி.
நம்மளாம் அப்படி கிடையாது.
ஏ, நம்ம ஃபுட்டை ஓரம் கட்டிடுவாங்க.
நமக்கு வந்து உள்ளே போகிறதேன், ரிட்டனே கிடையாது. தான்டா மீசமணி மாசு மாதிரி என்ன தடவிக்கிட்டு இருக்கிற?
மனோஜ்.
அதானே.
அண்ணதான் இல்லை.
முடிஞ்சது.
ஏய் தண்ணி வைக்கிறா. ஏய் என்னடா இப்படி தண்ணியை குடிச்சு இப்படி இங்கே வர மூணு பேர் என்னடா மனோஜ்?
மனோஜ்.
டேய் ரெண்டு ரெண்டு தண்ணியை குடிச்சு போட்டா விளக்கண்ண.
டேய், இப்ப கத்திய தொண்டை வலின்றியா?
கத்தி தொண்டோலியா?
தண்ணி இல்ல, தண்ணி இன்னொரு கேன் இருக்கா?
ஏன்டா மனோஜ் இப்படி பண்ற? டேய் மத்தால சாப்பிடுமா வேணாமா? நீ ஒரு ஆள் தான் இருக்கியா?
இன்னும் ஒரு கேனை காணோம்.
இல்லை, நான் மூணு நாலு பேர் இருக்கேன்.
அப்புறம் வேணாமா தண்ணி போல இதுக்கு இது நாலு பேர் அது
நாலு பேரா? நாலு பேரா இருக்கா?
என்னைய சேர்த்து நாலு பேர்.
இங்க பாருங்க.
ஏன்டா உண்டு சின்ன பையன் மாதிரி இருக்காது. வர வர இப்போ பெரிய ஆளா போ. லவ் இப்போ 10 10 இப்போ இல்லை இல்லை இப்போ லவ் பண்ணுறேடா ஏன்
பாருங்க, அப்புறம் வந்தா வயிறியான்னு சொல்றீங்க.
இல்லை,
பிச்சு பிடிக்கும் பிச்சு அதெல்லாம் பண்ணக்கூடாது.
லவ்வை பத்தி என்ன சொல்றீங்க?
லவ்வை பற்றி என்னடா நினைக்கிற?
அவன் ஆளு கல்யாணமே முடிச்சிட்டானே.
ஏய், உனக்கு நடந்ததை சொல்றா, உன் நடந்த சம்பவத்தை.
உன் வாழ்க்கை சம்பவத்தை சொல்கிறா.
ஏய், 18ஆம் தேதி ஃப்ரீயா?
வேணாம்டா, வேணாம் வேணாம். ஓகே நண்பர்களே, ஓகே.
ஊர்ல இருக்கு 18.
ஏய் எல்லாரும் பாய் சொல்லுங்கப்பா. மனோஜ் ஒரு முத்தம் கொடு.
ஏய், நானா கத்துறா.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி சொல்கிறா.
லாஸ்ட்
ஏய் எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்ட சொல்கிறா. ஆ சொல்லு, எல்லாரும் ஹெல்மெட் போட்டு.
இல்லை, ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
ஓகே ஓகே பாய் சொல்லு.
நீங்க ஒன்னு. ஏய், எந்த இருக்குடா ஃபுல் can?
முத்தம் கொடு, முத்தம் கொடுறா பிள்ளைனுக்கு.
இல்லை இல்லை.
ஓ.
சும்மா இருடா.